இந்த பெண்களுக்கு எல்லா பக்கமும் நம்பர் ஒன்று இடம் தாங்க. இப்போ பஸ்ஸில் பாருங்கள், பஸ்ஸில் ஏறுனே ஆ வாங்க மேடம் உட்காருங்க மேடம் அப்படின்னு ஒருத்தர் எந்திரிச்சிக்கிறாங்க. ஆனால் நம்ம போய் பஸ்ஸில் ஏறுங்க, ஏன் காலை முட்டு கொடுக்காம நிற்க முடியலையோ, மேலே கம்பி எதுக்கு போட்டிருக்காங்க, ஏன் பிடிக்க வேண்டியதானே, பிடிச்சி தனியாக நின்று உரசாத அப்படிம்பாங்க. அது இல்லாமல் பஸ்ஸில் மட்டும் இல்லை, வேறு பக்கம் ஒரு ஆஃபீஸுக்கு போங்க, வாங்க மேடம் உட்காருங்க மேடம், அம்மா என்ன வேலையாக வந்தீங்க, சரி கொண்டாங்க பாரத்தை பார்ப்போம் அப்படின்னு வேலை பார்ப்பாங்க. இது மட்டும் இல்லை, டிரைவரும் முன்னுரிமை தான். விளையாட்டு போட்டியிலையும் அவங்க ஃபஸ்ட்டு வந்துடுறாங்க, படிப்புலேயும் ஃபஸ்ட்டு வராங்க. படிப்பில் நம்ம பசங்க ஃபஸ்ட்டு வர காரணம் என்னென்னா கொஞ்சம் வேலை கூட இருக்குங்க. இவங்கெல்லாம் வண்டியில் போய் அலையிறாங்களா, அதனால் கொஞ்சம் வேலை கூட இருக்கும். அதனால் பசங்க கொஞ்சம் மார்க்கு கம்மி தான், அதை பற்றி பார்க்க வேணாம், இவங்களும் படிப்பாங்க. ஏன்னா பெண்கள் வந்து நல்ல மார்க் வாங்குறாங்க. அப்புறம் வந்து எல்லா பக்கமும் இந்த வீட்டு வேலைகளில் பெண்கள் கொஞ்சம் வேலை செய்யல கொஞ்சம் குறையுதுங்க. அதாவது திருமணம் ஆக போகிற பெண்கள் கொஞ்சம் வீட்டு வேலையில் சமையலை கொஞ்சம் சேர்ந்து கற்றுக்கணும். நல்லா படித்து முதல் மார்க் வாங்கி எப்படியா இருந்தாலும் ஒரு பக்கம் திருமணம் செய்ய போய் அங்கே திருமணம் வாழ்கிற இடத்துல நம்ம குடும்பத் தலைவருக்கு, அதாவது கணவருக்கு என்ன பிடிக்குமோ அதை கொஞ்சம் நல்லா செஞ்சு பழகிக்கணும். அது சின்ன பிள்ளைங்களிலிருந்து அவங்க பெற்றோர்கள், அவங்க தாயார் மெயினாக முக்கியமாக பெண்ணோட தாயார் வந்து இதை வந்து சொல்லி கொடுத்துடணுங்க. சமையலில் கொஞ்சம் சிக்கலாக இருக்குது. அது பெண் பிள்ளைங்கள் என்னென்ன சமையல் இருக்குது, என்னென்ன வெரைட்டி, அதை என்னென்ன வகையான சமையல் இருக்குது, சைவம் அசைவம் என்னென்ன விதமாக இருக்கோ எல்லாமே கொஞ்சம் கற்றுக்கிட்டு போனீங்கன்னா கொஞ்சம் நல்லதுங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், thank you.